சிவாய நம. நான் உங்கள் Siddhaithai அம்மா, குருவின் துணை. குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குரு பாதவே ரக்ஷக தேவம் குருவே நமோ நமஹ. குரு பூர்ணிமா எல்லோரும் நலமாக குருவுடைய ஆசீர்வாதத்தோட எல்லோரும் நலமாக இருக்கணும். என்னுடைய பிரார்த்தனை எப்பொழுதுமே இருக்கும். Sivan temple members group, Sivajanathar Sivaguru temple member குரூப்பில் சிவவாக்கியம் ஒன்று இரண்டு, Lakshmi group, Chennai, U K, London, Sri Lanka, Atmajothi Siddhar group, researcher group Bangalore. நிறைய பக்தர்கள் வந்து குரு ஆசீர்வாதம் செய்யுங்கம்மான்னுட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. குரூப்பில் இருக்க அத்தனை குடும்பம் சுபமங்கலமாக இருக்கணும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இவங்க எல்லா ஃபாலோவர்ஸும் தொடர்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நான் பிரார்த்தனை தொடர்ந்து செய்வோம். எல்லா குரூப் மெம்பர்ஸில் இருக்கிறவங்க அத்தனை குடும்பம், கிட்ஸ் குருகுலம் குரூப்பில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாரும் நலமாக இருக்கணும். இறைவனுடைய ஆசீர்வாதம். மாதா பிதா குரு தெய்வம் இவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. இவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே இருக்கணும். அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் பிள்ளைங்களுக்கு தீர்க்க ஆயுஷும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். குரு ஆசீர்வாதம் இருந்தால்தான் அவங்க வழிகாட்டலாக நீங்கள் நினைத்தது சித்தியாக முடியும். தெய்வத்துடைய அருளும் ஆசீர்வாதம் இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம் தெய்வம் அத்தனை கோடி தேவதர்கள் உங்களுக்கு துணையாக இருக்கணும். தர்ம சக்திகள் நலமாக உங்களுக்கு துணையாக இருக்கணும்னா எண்ணம் செயல் குணாதசா இது நலமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கணும்னா மனசு சுத்தமாக இருக்கணும். நீங்கள் இருக்க அறை சுத்தமாக இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு விஷயம் செய்வது சுத்தமாக செய்யணும். வெறும் இல்லம் வந்து சுத்தம் வைத்தால் ஆகாது, மன சுத்தம் இருக்கணும்.
இது எல்லாமே இருந்தாலே போதும், கடவுள் உங்களிடம் எப்பொழுதுமே துணை இருப்பாங்க. ஆரோக்கியமாக இருக்கணும். நல்ல ஆரோக்கிய உணவுகள் ஏற்றுக்கொள்ளுங்க. தினசரி தியானம் இருங்க. தினசரி மந்திரங்கள் படிங்க. தினசரி நீங்கள் யாருக்காச்சும் ஒருவருக்காவது நல்லது செய்யணும்னு நினைங்க. தானம் செய்யணும்னு நினைங்க. ஒரு நாள் நிச்சயமாக அந்த நாள் வரும். எதுவுமே நம்ம நல்ல விஷயங்கள் நினைக்காத பயத்தால் இது ஆயிடுமோ ஆயிடுமோ நினைத்தால் அதுதான் நடக்கும். நல்ல விஷயத்தை நினைத்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் அது நடக்கும். அது ரொம்ப தூரமோ தள்ளி போகாது. அதனால் நம்ம நினைக்கிற விஷயங்கள் நல்லதாக இருந்தாலே கண்டிப்பாக எல்லாமே சுபக்ஷமாக இருக்கும். குரு பூர்ணிமா சிறு பிரார்த்தனை. ஓம் ஸ்ரீதேவ குரு பூர்வே நமோ பிரதாய நமஸ்துதம் தத்வேத பூஜாய நம பிரணாய சர்வேஸ்வராய நமோ பகவதே ஸ்ரீமங்கலம் தேவ குரு தியானாய ஸ்தனம் சர்வே ரூபம் சதானந்த தேவாக்ஞாசனம் சர்வே பிரதத்யானஸ்ய தேவ ஸ்ரீமங்கலம் பவம் ஆத்யாய நித்யாய ஜோதிரூபாய தத்வேதஸ்ய தத்வேதாய குருதேவாய நம பிரணம் சம்பூர்ணாய நம பிரதாய நம சிவம் சர்வதேவம் குருப்ராத்யாய நமோ குருதேவாய வித்மஹ சத்யஹசாய நம பகவதே ஸ்ரீமங்கலம் பூஜாய நமஸ்துதாய நமோ கோர அகோர க்ஷேத்ராய சாந்தரூபஸ்தனாய தத்வேதம் குருபூர்வே நம சிவாய குருத்தாதாஸ்தனாய நமோ பகவதே ஸ்ரீமங்கலம் பவம் குருஜன்மாஸ்தானாய நமஸ்துதாய நமத்வஹ குருதேவ மோக்ஷிதாய தீர்க்கக்ஷேத்ரயே சுபமங்கலம் ஆராத்ய நித்யம் ஸ்ரீமங்கலம் குருப்ரணாயஸ்ய தத்வேதம் குருஜன்மாஸ்தனாய நமோ ஆத்மசித்யாங்க நம பிரணாயம் சர்வதேவம் குருமங்கலம். எல்லோரும் நலமா தனதானிய செல்வ சகல பாக்கியத்தோடு இருக்கணும். இந்த குரு பூர்ணிமா எல்லோரும் குருவுடைய ஆசீர்வாதம் பெற்று பெருவாழ்க வாழணும். சிவாய நம.